ஆத்தாடி, 50 நொடிகள் நடிக்க 5 கோடியா? அதிக சம்பளம் வாங்கும் தமிழ் நடிகை யார் தெரியுமா? பிரபல தென்னிந்திய மொழி நடிகை ஒருவர் 50 நொடிகள் மட்டுமே வரும் விளம்பர படத்தில் நடிக்க 5 கோடி சம்பளம் வாங்கி உள்ள தகவல் திரையுலகினரையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதன் மூலம் அதிக சம்பளம் வாங்கும் தென்னிந்திய நடிகை என்கிற அந்தஸ்தையும் பெற்றுள்ளார். கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக தென்னிந்திய திரையுலக ரசிகர்களின் கனவு கன்னியாக இருக்கும் நடிகை nayanthara தான் 50 நொடிக்கு 5 கோடி சம்பளம் வாங்கும் நடிகை என்கிற பெருமையை கைப்பற்றியுள்ளார். nayanthara கேரளத்து பைங்கிளி என்றாலும் இவருக்கு லேடி சூப்பர் ஸ்டார் என்கிற அந்தஸ்தை பெற்று தந்தது தமிழ் திரைப்படங்கள்தான். பொதுவாக காதல் தோல்வி மற்றும் திருமணத்திற்கு பின்னர் நடிகைகளுக்கான மார்க்கெட் குறைவது வழக்கம். ஆனால் nayanthara அதிகம் பிரபலமடைந்ததே சிம்பு மற்றும் பிரபு தேவாவுடனான காதல் சர்ச்சைக்கு பின்புதான். அதேபோல் இயக்குனர் சிவனை காதலித்து திருமணம் செய்து கொண்டு 4 மாதத்தில் சரகசி மூலம் இரட்டை ஆண் குழந்தைகளுக்கு தாயான nayanthara பாலிவுட் திரைப்படங்களிலும் நடிக்கத் தொடங்கினார். ஒரு பக்கம் திரைப்படங்களிலும் இன்னொரு பக்கம் விளம்பரங்களிலும் படுபிஸியாக இருக்கும் nayanthara பிரபல நிறுவனத்தின் விளம்பர படத்தில் 50 நொடிகள் மட்டுமே நடிக்க 5 கோடி வரை சம்பளம் வாங்கியுள்ள தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாத கணக்கில் கால் சீட் கொடுத்து நடிக்கும் ஒரு முழு நீள படத்துக்கே nayanthara அதிகபட்சமாக 8 முதல் 10 கோடி வரை மட்டுமே சம்பளமாக பெறும் நிலையில் ஒரு விளம்பர படத்திற்கு இந்த அளவுக்கு சம்பளம் வாங்கியுள்ளது திரையுலகினரை அதிர வைத்துள்ளது. nayanthara கடந்த ஆண்டு ஷாருக்கானுக்கு ஜோடியாக jawan படத்தில் நடிப்பதற்கு முன்பு வரை 5 முதல் 6 கோடி வரைதான் சம்பளம் பெற்றார். ஆனால் பாலிவுட் சென்ற பின்னர் இவருக்கு கூடிய மார்க்கெட் தான் அவர் நடிக்கும் படங்கள் அனைத்துக்குமே 10 கோடி சம்பளம் கொடுத்தால்தான் நடிப்பேன் என கராராக கூறுகிறாராம். அம்மணிக்கு ரசிகர்கள் மத்தியில் இருக்கும் வரவேற்பை பார்த்து தயாரிப்பாளர்கள் வேறு வழி இல்லாமல் சம்பளத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுக்கிறார்கள். நயன்தாராவுக்கு தென்னிந்திய ரசிகர்கள் மத்தியில் இருக்கும் வரவேற்பின் காரணமாக தான் டிடிஎச் நிறுவனமான டாடா ஸ்கை தன்னுடைய விளம்பர படத்தில் நயன்தாராவை நடிக்க வைக்க ரூபாய் 5 கோடி கொடுத்துள்ளதாம். 50 நொடிகள் மட்டுமே டிவியில் ஓடும் இந்த விளம்பரம் தெலுங்கு, தமிழ், கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகளில் ஒளிபரப்பாகிறது. இதுவரை எந்த ஒரு நடிகையும் விளம்பர படத்தில் நடிக்க இந்த அளவுக்கு பெரிய தொகையை வாங்கியது கிடையாது. அதுவும் 50 நொடிகளுக்கு 5 கோடி என்றால் வாய்ப்பே இல்ல பாஸ்.